இப்போ வந்து காசால போர் வந்து உண்மைக்கும் இஸ்ரேலால் வந்து நிப்பாட்டப்பட்டிருக்கா அல்லது உலகத்தில் அது போன்ற ஒரு செய்தியை வந்து கொடுக்குறாங்களா?
கொள்கை அளவில் ஒத்துக்கிட்டாங்க, கையெழுத்து போட்டு இறுதி பண்ணணும்ல. இஸ்ரேல் வந்து இதை ஒத்துக்கொண்டதுக்கு முக்கியமான காரணம் வந்து, அப்போ இஸ்ரேல் வந்து இனிமேல் இதில் வந்து நம்ம சிரியாவில் குண்டு போட முடியும், லெபனானில் குண்டுலாம் போட முடியும், இதில் ஒன்றும் செய்ய முடியாது. பாலஸ்தீனத்தில் யார் கையில் ஆட்சி இருக்கிறதுங்கிறது பேச்சுவார்த்தை ஓடிக்கிட்டு இருக்கிறது. இது ஒரு வகையாச்சு. அடுத்து பேச வேண்டிய என்னென்னா, யார்கிட்ட ஆட்சிங்கிற ஒரு விஷயந்தான் இருக்கிறது. அதில் அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, ஆட்சி வந்து
மாற்றுக்குரல் நேர்களுக்கு இன்றைய சிறப்பு விருந்தினராக தேசிய தௌஹீத் கூட்டமைப்பின் மாநில தலைவர் பி ஜெயினுலாப்தீன் அவர்கள் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன். காசால போர் நின்னதாக செய்திகள் வந்தாலும் கூட அல்ஜசீரா போன்ற ஊடகங்கள் வந்து இன்னும் வந்து அங்கங்கே சில பகுதிகளில் இஸ்ரேல் வந்து அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு செய்தியும் பார்க்குறோம். இன்னொரு சைடு சில மக்கள் வந்து 2 ஆண்டு காலம் கழித்து தன்னுடைய சொந்த வீடுகளுக்கும் போய்கிட்டு இருக்காங்க ஒரு செய்தியும், சில மக்கள் வந்து வீடியோ போடுறாங்க, ஹாப்பியாக அந்த சந்தோஷத்தை வெளிப்படுத்துகிற மாதிரிலாம் போடுறாங்க. இப்போ வந்து காசால போர் வந்து உண்மைக்கும் இஸ்ரேலால் வந்து நிப்பாட்டப்பட்டிருக்கா அல்லது உலகத்தில் அது போன்ற ஒரு செய்தியை வந்து கொடுக்குறாங்களா?
அதாவது அந்த ஒப்பந்தத்தை பொறுத்த வரைக்கும் கொள்கை அளவில் ஒத்துக்கிட்டாங்க, கையெழுத்து போட்டு இறுதி பண்ணணும்ல, அது செய்யலை. இன்னைக்கு தான் கையெழுத்து போடுறாங்க. இன்னைக்கு என்ன கிழமை?
நான் சனிக்கிழமை.
திங்கக்கிழமை தான் கையெழுத்து போடுறாங்க. திங்கக்கிழமை தான் ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டால் தான் அதிலிருந்து நடைமுறைக்கு வரும்னு சொல்லி இந்த தாக்குதல் பண்ணுறாங்கல்ல, பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் வெளியேறிட்டு இருக்கிறாங்க. சின்ன சின்ன தாக்குதல் பண்ணத்தான் செய்கிறாங்க. ஏன் பண்ணுறோன்னு கேட்டால், அந்த ஒப்பந்தம் இறுதியாகாத காரணத்தினால அது வரைக்கும் திங்கக்கிழமை வரைக்கும் சில்லற தாக்குதல் நடக்கத்தான் செய்யும்னு இஸ்ரேலில் சொல்லியிருக்கிறாங்க. அதுபோக இஸ்ரேலிய பாராளுமன்றம் இதை ஏற்றுக்கிருச்சு. அதுதான் பிரச்சனைக்குரியதாக இருந்துச்சு. அதை காரணம் காட்டி தான் அவர் தவிர்த்துக்கிட்டே வந்தார் நெத்தன்யாகு. நாடாளுமன்றத்தில் இந்த தீர்மானம், இது ஒப்பந்தம் தேவை தான் அப்படின்னு வந்து ஏகமானதை ஒத்துக்கிட்டாங்க. இப்போ நாடாளுமன்றமும் ஏற்றுக்கிருச்சு, இவர் நெத்தன்யாவும் ஏற்றுக்கொண்டார். அங்கே உள்ள பிரதிநிதிகள் போனாங்கல்ல எகிப்தில் பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு, அவங்களும் ஒத்துக்கிட்டாங்க. அந்த போர் நிறுத்தம் எந்த அளவுக்கு ஒத்துக்கிட்டாங்கன்னு சொன்னால், போரை வந்து உடனே நிறுத்திடுறது, அவங்க கைதிகள் வந்து ஒரு 48 பேர் ஹமாஸுடைய பிடியில் இருக்கிறாங்க. அந்த 48ல் 28 பேர் செத்துட்டாங்க.
ம்.
செத்தாலும் அந்த பாடி ஒப்படைக்கணும். 20 பேர் உசுரோடு இருக்கிறாங்க. அப்போ 20 + 28 இதை வந்து ஹமாஸு ஒப்படைக்கணும்.
ம்.
ஒப்படைச்சதில் இருந்து தான் இவங்க வெளியேறுவாங்க. ஓரளவுக்கு பின்வாங்கி இருக்கிறாங்க. அதை ஒப்படைச்ச பிறகு என்ன செய்வாங்கன்னா, ஒரு பார்டர் போட்டிருக்கிறாங்க.
ம்.
அந்த பார்டர் நோக்கி நகருவாங்க. காசாவில் கெடுபிடி பண்ணாமல் அவங்க நகர்ந்து போகிறதுங்கிற அளவில் அது ஒத்துக்கொள்ளப்பட்டுருச்சு. அவங்க நகர்ந்த பிறகு இந்த அரபு நாட்டுடைய படைகள் அவங்க வந்து அந்த இடத்துல நின்றுவாங்க.
ம். ம்.
அந்த இஸ்ரேல் அவங்க கண்ட்ரோலில் போகக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி ஏறக்குறைய சர்வதேச படை மாதிரி சவுதி அரேபியா, பஹ்ரைனு, ஜோர்டானு, எகிப்து, துருக்கி இந்த நாட்டுகளை சேர்ந்த படை வீரர்களுடைய கண்ட்ரோல் அது வந்துடும்.
ம். ம்.
அந்த காசா அந்த இஸ்ரேல் இருந்த இடத்துல இவங்களுடைய இராணுவத்தை நிறுத்திடுவாங்க.
எது காசா? ம்.
அப்படிங்கும்போது அந்த மக்களுக்கு ஒரு பயமற்ற நிலை, தாண்டிலாம் வர முடியாது.
ம்.
அது நிறுத்துகிற வரைக்கும் சில்லறை தாக்கல் கொள்கையில் ஒத்துக்கிட்டதுனால மீறுவதற்கு வாய்ப்பு இல்லை.
ம்.
அது போக என்னன்னு கேட்டால், இஸ்ரேல் வந்து இதை ஒத்துக்கொண்டதுக்கு முக்கியமான காரணம் வந்து அவங்களுக்கு நடத்த முடியாத நிலையில் இருக்கிறாங்க.
ம்.
ஏதோ ட்ரம்புக்காகலாம் ஒத்துக்கிறல, ட்ரம்பு சொல்லி அவங்க கேட்கவும் மாட்டாங்க.
ம்.
ரெண்டு பேரும் பேசி வச்சு இனிமேல் வண்டி இழுக்காது, நீ குண்டு போட்டு தாக்குற வேலையை தான் உனக்கு செய்ய முடியுமே தவிர இது தரையில் இறங்கி அடிக்கிற விஷயத்தில் நீங்கள் தோற்றுக்கிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிற அளவுக்கு சொன்ன காரணத்தினால அந்த இராணுவ தளபதிகளை நம்ம வந்து ஜெயிக்க முடியலை.
ம். ம்.
2 வருஷத்துக்கு முன்னாடி எந்த நிலை அந்த நிலை தான் இப்போவும் இருக்குங்கிறாங்க.
ம்.
2 வருஷத்துக்கு போகிற ஆரம்பிக்கும் போது என்ன சொல்லி ஆரம்பித்தாங்கன்னு கேட்டால், ஒரு வாரத்துக்குள்ளே இதை முடிச்சிருவோம், எல்லா கைதிகளையும் எங்கெங்கே ஒழிச்சு வச்சுக்கிறாங்களோ போய் தூக்கிட்டு வந்துடுவோம்ட்டாங்க.
ம்.
அந்த பிணை கைதிகள், பணைய கைதிகளாக பிடிக்கப்பட்டவர்களையெல்லாம் நாங்கள் உசுரோட மீட்டுக்கிட்டு வந்துடுவோம்ட்டாங்க.
ம்.
ஒரு ஆளை கூட எங்கே இருக்கான்னு கூட கண்டுபிடிக்க முடியல.
ம்.
ஒரு தடவை விடுதலை செஞ்சாங்க. அவங்க விடுதலை செஞ்சதுனால தான், அதுவும் அந்த தற்காலிக போர் நிறுத்தம் மூலமாக விடுதலை செஞ்சதுனால தான் சில கைதிகள் வந்தாங்களே தவிர ஒரு கைதியை கூட எங்கே இருக்கான்னு கண்டுபிடிக்கவே இல்லை.
ம். ஒரு
மீட்கு ரெண்டாவது இருக்கட்டும், அந்த கைதிகளை எங்கே கொண்டு வச்சுக்கிறாங்கன்னு கண்டுபிடிக்கல.
ம்.
உலக சர்வதேச வல்லரசாக இருக்கிற அமெரிக்கா தான் உள்ள இறங்கிலாம் செய்யுது.
ம்.
அமெரிக்காவும் இஸ்ரேலும் சேர்ந்து கூட கண்டுபிடிக்க முடியலை. அதுபோக இந்த அப்பாவிகளை கொல்ல முடியாத தவிர பாலஸ்தீனுடைய எண்ணிக்கை வந்து 10% குறையலை. அந்த பாலஸ்தீன போராளிகள் எண்ணிக்கை அவங்க 10% அளவுக்கு தான் குறைஞ்சிருக்காங்களே தவிர குறைஞ்சதுக்கு நிகராக புது ஆட்கள் சேர்றாங்க.
ம். ம்.
அவெல்லாம் பார்த்துட்டு என்ன செய்கிறாங்கன்னா, இது வந்து இன்னும் 2 வருஷம் ஆனாலும் அவங்க தாக்கு பிடிப்பாங்க, எங்கே ஆயுதம் வச்சுக்கிறான், ஆட்கள் எங்கே இருக்காங்கன்னு தெரியல, ஆயுதம் எங்கே இருக்குன்னு தெரியல, கடத்தப்பட்ட ஆட்கள் எங்கே கொண்டு வச்சுக்கிறாங்கன்னு தெரியல, ஒன்றுமே தெரியலன்னு எப்படி யுத்தம் பண்ணுவான்? அதுபோக கொரில்லா முறையில் நடத்துகிற இந்த தாக்கு நேருக்கு நேர் நிற்காமல் என்ன செய்கிறாங்கன்னா ஓடி ஒளிஞ்சிட்டு திடீர்னு தாக்கிட்டு ஓடி போயிடுவாங்க. இந்த கொரில்லா முறையில் தாக்கும் பொழுது கடும் சேதம் இராணுவர்களுக்கு ஏற்படுது. அப்போ இஸ்ரேல் வந்து இனிமேல் இதில் வந்து நம்ம சிரியாவில் கொண்டு போட முடியும், லெபனானில் குண்டுலாம் போட முடியும், இதில் ஒன்றும் செய்ய முடியாது. தரப்படையில் இறங்கணும்னு சொன்னால் அந்த சோல்ஜரை கீழே இறக்கி விடுற விஷயம். விமானத்தில் கொண்டு போடுறதுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, கூட்டோடியாக வந்துடலாம். அந்த விஷயத்தில் தான் அவங்க வந்து பலத்தை காட்டிகிட்டு இருந்தாங்களே தவிர ஹமாஸில் மோத முடியாது. லெபனானை கூட சிரியாவை கூட கைப்பற்றிட முடியும் இந்த மாதிரி குண்டுகளை போட்டு. ஆனால் ஹமாஸை முடியாது. என்னடா ஹமாஸ் வந்து வந்து தரப்படையில் இப்போ இறங்குனாங்கன்னா முடிஞ்சிருவீங்கன்னு அவங்க டெக்ளேர் பண்ணாங்க. பெரிய பெரிய தலைவர்கள்லாம் கூட குறி வச்சு கொன்ற பிறகும் கூட அதனுடைய வீரியம் குறையலை. அப்போ இதை பார்த்துட்டு தான் நமக்கு இந்த போரை தொடர்ந்து நடத்துவது வந்து 2 வருஷத்தில் இதை சின்ன ஒரு சென்னை அளவு கூட இல்லாத ஒரு சிட்டி தான் காசாங்கிறது. அதை கூட நம்மளால் என்ன செய்ய முடியலை, கைப்பற்ற முடியலை. ஹமாஸை வேரோடு ஒழிக்கணும்னு சொன்னாங்க, ஒழிக்க முடியலை. அப்போ நீங்கள் இன்னும் சொல்ல போனால் அந்த போர் நிறுத்தம் என்பது வந்து போர் நிறுத்தம் வந்து ஒப்பந்தம் பண்ணி போர் நிறுத்த ஒருத்தன் தயாராக இருக்கிறான்னு சொன்னால் அவன் ஈக்குவலாக இருக்கான்னு தான் அர்த்தம். நீ நான் நிறுத்திட்டு போயிட வேண்டியது தானே. அவன்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி தான் நிறுத்துறாங்க. அவன் 20 + 28 48 பேரை ஒப்படைக்கிறதுக்காக வேண்டி இவங்க 2000 பேரை விடுதலை செய்கிறாங்க. அப்படி டிமாண்ட் அவன் வைக்கிறான். அதை அவங்க ஏற்றுக்கிறாங்க. பாலஸ்தீனில் நீ கைது பண்ண ஆளுக்கு வந்து 1950 பேர் இருக்கிறாங்க, அவ்வளோ பேரை நீங்கள் விடுதலை செய்யணும், அதுக்கும் ஒத்துக்கிறான். அப்போ பலவீனப்பட்டு தானே இருக்கிறான். திமுறாவெல்லாம் பேசுகிற மாதிரி இல்லை. அந்த அவங்கள்ட்ட சில ஆமாம் பேரும் ஒத்துக்கிட்டார். நெத்தனியாவும் வந்து நம்ம தோத்துட்டோம், அதை அவங்கள ஒழிக்க முடியலை, ஒழிக்க முடியாட்டாலும் அவங்களுடைய பலத்தை சிதைச்சிருக்கணும் அப்படிங்கிறார். அவ்வளோதான் சொல்ல முடியுது. அதை ஒழிக்க முடியலையா, நான் பலத்தை சிதைச்சிட்டாங்களாம். பலத்தை அவன் சிதைச்சிருக்கிறான் உண்மைதான். அவன் உங்களுக்கு அதை விட சிதைச்சிருக்கிறானே. உங்களுடைய பலத்தை பெரிய பெரிய தளபதிகள்லாம் காலி பண்ணிவிட்டான். பெரிய மெர்கோவா டாங்கிகள்லாம் எங்கே இருக்குன்னு தெரியல. அவனும் தான் பலத்தை சிதைச்சிருக்கிறான். அப்படி இருக்கிறதுனால இனிமேல் இதை நடத்துவது வந்து நமக்கு இயலாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் வந்து தான் அவனே நிறுத்தணுங்கிற முடிவுக்கு வந்து அமெரிக்க அதிபர் கேட்டுக்கொண்டார், நிறுத்துறான். இவன் தான் நிறுத்துகிற முடிவுக்கு வர்றான். நம்ம நிறுத்தினா கெத்து போயிருங்கிறதுக்காக வேண்டி, ட்ரம்ப் சொன்னாருங்கிறதுக்காக வேண்டி நாங்கள் கட்டுப்பட்டு செய்கிறோங்கிறது ஒரு ட்ராமா. அது ரெண்டு பேரும் ஒரே நிலையில் உள்ளவங்க தான். இப்போ நான் சொன்ன மாதிரி நிறுத்துகிற மாதிரி வச்சுக்க அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேருமே பலவீனத்தை உணர்ந்து கொண்டு இனிமேல் இழுக்க முடியாத நிறுத்தினதுனால இது வந்து கண்டினியூ ஆகும். வழங்குதா? அதாவது அவன் நிறுத்த சின்ன சின்ன தாக்கல் 4 பேர் 10 பேர் அந்த மாதிரி இறந்துருக்கிறாங்க. இறந்தால் கூட அது முதல்ல இல்லை கணக்கோடு ஒப்பிடும்போது ரொம்ப ரொம்ப குறைவு, இல்லைங்கிற அளவு கூட இதை சொல்லிவிடலாம்.
ம்.
ஆனால் சில தாக்குதல் எடுத்து காட்டுறாங்க. அதுக்கு இஸ்ரேல் தரப்பில் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், இராணுவத்தினருக்கு வந்து தெளிவான உத்தரவு எப்போ வரும்னு கேட்டால் வந்து அங்கே ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடணும்.
ம்.
உறுதி பண்ண பிறகு தான் இந்த கமாண்டர்கள்லாம் உத்தரவு வரும். அது வரைக்கும் அந்தந்த கமாண்டர்கள் வந்து அவன் தன்னிச்சையாக முடிவெடுப்பான்.
ம்.
ஒரு 50 கமாண்டர் இருக்கான்னு வைங்களேன், அவன் சைடில் ஏதாவது பிரச்சனை வந்து அடிப்படும்.
அடிச்சிருவான்.
அப்படி நடக்கிற தாக்குதல் தான் இது. ஒருங்கிணைந்த தாக்குதல் இல்லை.
ம்.
அந்தந்த கமாண்டர்களுக்கு வந்து ஆர்டர் வரல. அதனால் இது ஹமாஸ்லேயும் தெளிவாக அறிவிச்சிட்டாங்க நேற்று வந்து, இது நிரந்தர ஒப்பந்தம், இது மாற்றம் வராது.
ம்.
இது வரைக்கும் அவங்க சொன்னது கிடையாது அந்த ஒப்பந்தத்தில் இது இல்லை. அதனால் வந்து இவன் அந்த எல்லையை விட்டு வெளியேறான்.
ஐயோ.
இல்லை 4 கட்டமாக வச்சுருக்கிறாங்க. முதல்ல ஒரு அளவில் வெளியேறது, இன்னும் கொஞ்சம் நாளைக்கு பிறகு இன்னும் கொஞ்சம் தள்ளி போகிறது, இன்னும் கொஞ்சம் தள்ளி போகிறது, கடைசியில் மொத்த இஸ்ரேல் எல்லைக்கே போயிடுறது.
ம்.
அப்படிங்கிற அடிப்படையில் தான் அந்த ஒப்பந்தம் வகுத்திருக்கிறாங்க. அதை ஒத்துக்கிட்டாங்க ஒரு விஷயம். அப்போ இந்த தாக்குதல் நடக்குதா? நடக்குது.
ம்.
எவ்வளோ நடக்குதுன்னா ஒரு 5% இருக்கும்.
ம்.
முந்தின கணக்கோடு ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா 5%. அது கூட ஒருங்கிணைந்த ஒரு உத்தரவில் கிடையாது.
ம்.
அந்தந்த கமாண்டர்கள் எடுக்கக்கூடிய அவன்கிட்ட ஏதாவது சீண்டியிருப்பான், வம்புக்கு போயிருப்பான், சண்டைக்கு போயிருப்பாங்க, அவர்களை விட்டு எரிஞ்சிருப்பாங்க.
ம்.
அப்போ அவன் தாக்குதல் பண்ணுவான்ல, அப்படியான தாக்குதல் தான். அவன் இங்கே இருந்தால் நடக்கத்தான் செய்யும்.
ம்.
ஒப்பந்தம் ஆனால் கூட அவங்க இங்கே இருந்தாங்கன்னு சொன்னால் இவங்களும் சும்மா இருக்க மாட்டாங்க.
ஆமா.
அதுக்குள்ளே மோதல் வந்துக்கிட்டே தான் இருக்கும். இப்போ அந்த திங்கக்கிழமைக்கு அப்புறம் நவன்றுவான். அது அவனுக்குள்ளே இருந்தால் தானே சண்டை வரும். அங்கனுக்குள்ளே அவங்கள கண்காணிக்கக்கூடிய இராணுவமாக வந்து சர்வதேச இராணுவம், சர்வதேசம்னா முஸ்லீம் நாடுகள் இருக்கக்கூடிய, ப்ளஸ் அமெரிக்காவும் அதில் இருக்கும்னு சொல்கிறாங்க. அமெரிக்க வீரர்களும் சேர்ந்த ஒரு கண்காணி.
ம்.
அப்படிங்கும்போது இஸ்ரேலுடைய கண்ட்ரோலில் இருந்து வெளியேறுது.
ம்.
அப்போ இதுக்கு முந்தி அவங்க என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, அது பாலஸ்தீன் ஒன்று கிடையாது, அது எங்களை சேர்ந்தது தான், அதில் வந்து எங்கள் மக்களை நாங்கள் குடியமர்த்துவோம் அப்படி தான் சொல்லிகிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்க வெளியேறுவது எதை காட்டுது? நாங்கள் அதில் உரிமை கொண்டாட மாட்டோம்.
ம்.
இனி பாலஸ்தீனத்தில் இது ஒரு விஷயம் ஆச்சு. அடுத்து என்ன பேச வேண்டியிருக்கு இந்த அளவுக்கு ஒத்துக்கிட்டாங்க.
ம்.
அதாவது ஏதோ ஏதோ அந்த 20 அம்சத்தில் எல்லாம் ஒத்துக்கிறப்படலை. சில விஷயங்கள் ஒன்று ஒன்றா பேசி பேசி ஒத்துக்கிட்டு வர்றாங்க. இது வரைக்கும் ஒத்துக்கொண்ட விஷயம் என்னன்னு கேட்டால், இவங்க வந்து கைதிகளை ஒப்படைக்கிறது, அவங்களும் விடுதலை செய்கிறது, இவங்களும் விடுதலை செய்கிறது, அவங்களும் விடுதலை செய்கிறது.
ம்.
3 நாள்னு அவங்க சொல்கிறாங்க. 3 நாளில் முடியாது, நாங்கள் எல்லாம் அங்கங்கே சிதறி கிடக்குறாங்க, அதுக்கு டைம் எடுக்கும்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதையும் ஒத்துக்கிட்டாங்க.
ம்.
அதை வந்து கத்தார், ஈஜிப்டு, துருக்கி இதெல்லாம் அவங்க வந்து புரிய வச்சு அவனுக்கு வேறு வழி இல்லைப்பா, நீ சொல்கிற நடத்த முடியாது அவங்களுக்கு சொன்னா ஒத்துக்கிட்டான். அப்போ இது கைதிகள் பரிமாற்றம் ஓகே.
இராணுவம் வந்து இஸ்ரேல் இராணுவம் நகன்று கொள்ள வேண்டும் என்பதும் ஓகே, அது ஒத்துக்கிட்டாங்க. அது திங்கக்கிழமையிலேருந்து ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ கொஞ்சம் நகன்று இருந்தால் கூட முறையாக எல்லா படைகளும் முழுசாக வெளியேறுவது என்பது வந்து அது வந்து திங்கக்கிழமைக்கு அப்புறம் நடக்கும், கண்டிப்பாக நடக்குங்கிறத இவங்களும் ஒத்துக்கிறாங்க. ரெண்டு பேரும் சொல்கிறாங்களே, இது வரைக்கும் எப்படி சொல்லலை. இது வரைக்கும் வந்து நெத்தனியாவும் ஒத்துக்கிறத சொல்லவே மாட்டார். அவரும் என்ன செஞ்சிட்டாருன்னா, இது வந்து நாங்கள் ஒத்துக்கிட்டோம், ட்ரம்ப் சொன்னதுக்காக நாங்கள் ஏற்றுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது ஒரு விஷயம். அடுத்த விஷயம் என்னன்னு கேட்டால், பாலஸ்தீனத்தில் யார் கையில் ஆட்சி இருக்கிறதுங்கிறது பேச்சுவார்த்தை ஓடிக்கிட்டு இருக்கிறது. போயிட்டீங்க, இப்போ தற்காலிகமாக இவங்க நிர்வாகம் பண்ணுறாங்க. யார்? சர்வதேச படைகள். இஸ்ரேல் கண்ட்ரோல்லேருந்து எடுத்தாச்சு. அதுவே பெரிய வெற்றி பாலஸ்தீனர்களுக்கு. இஸ்ரேல் கண்ட்ரோல் இல்லாமல் போயிட்டாலேயே அவங்க பண்ண அடிமைத்தனம் எல்லாமே போயிடும். இவங்க அந்தளவுக்கு கெடுபிடிலாம் பண்ண மாட்டாங்க. வன்முறை மாதிரி இடத்துக்கு மட்டும்தான் நின்று ஒரு தாக்குதல் மாதிரி தற்காப்பு செய்வாங்களே தவிர அவங்கள வெளியே போனால் சொல்லிட்டு போகணும், கேட்கணும், அந்த விஷயம். அது போக அந்த ரஃபா எல்லையை வந்து ஓப்பன் பண்ணிடுறான் திங்கக்கிழமையிலேருந்து. ரஃபா எல்லை, ரஃபாண்டா எகிப்து பகுதியில் உள்ளது. அது வழி அதை திறந்துட்டான்னு அதில் வந்து இராணுவம்லாம் நிற்காது. எந்த உணவுப் பொருள் வேணாலும் கொண்டு வந்துட்டு இருக்கலாம். சாதாரணமாக அவங்க நாட்டில் எகிப்தோடு சேர்ந்த மாதிரி ஆயிரும் ஏறக்குறைய. எகிப்து நாடு அது ஒன்று மாதிரி ஆகி எகிப்து வழியாக என்ன செய்யும்னா உணவுகள் எதுவுமே வருவதை இவங்க தடுக்க மாட்டாங்க. ஆனால் அங்கேயும் பார்வையாளர்களாக இந்த சர்வதேச இராணுவம் தான் இருக்கும். அவங்க அந்த உணவுகள் வேறு மாதிரி வன்முறை ஆயுதங்கள் இருக்காங்கிற அளவுக்கு சோதனை பண்ணுவாங்க. வேறு மாதிரி இருக்கா, வெடி குண்டு இருக்கா, அந்த மாதிரி ஏதாவது சோதனைகள் நடக்குமே தவிர உணவுகள் வருவதற்கு திங்கட்கிழமை தட்டுப்பாடு இருக்காது. உணவுகள் வர ஆரம்பிச்சிடும். அது இது இது ஒரு வகையாச்சு. அடுத்து பேச வேண்டிய என்னென்னா, யார்கிட்ட ஆட்சிங்கிற ஒரு விஷயந்தான் இருக்கிறது. அதில் அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, ஆட்சி வந்து பாலஸ்தீன் மக்கள் தான் ஆளணும். அதாவது இந்த சுற்றி இந்த படைகள், சர்வதேச படைகள் இருக்குல்ல, அவங்கள்ட்ட கூட இருக்கக்கூடாது. இது தற்காலிகமாக தான். அவன் வெளியேறணும்னு அந்த இடத்துல யாராவது நிற்கணும்னா நிற்கட்டும், ஒரு பாதுகாப்புக்கு நின்றுட்டு போகிறாங்க. பாலஸ்தீனில் ஆட்சி யார் கையில் இருக்கணும் என்பதில் வந்து ஹமாஸ் கையில் இருக்கக்கூடாதுங்கிறது அளவுக்கு இவங்க இறங்கி வந்திருக்கிறாங்க. அவங்களும் அதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. சரி, எங்களுக்கு ஆட்சி வேண்டியதில்லை, பாலஸ்தீன் கையில் தான் இருக்கணும், ஹமாஸுடைய கையில் இருக்கணுங்கிறத விட நாங்கள் ஆயுதத்தை கீழே போட்டோம்னா ஒன்றுமில்லாமல் போயிடும். நீங்கள் பாலஸ்தீனில் ஒரு ஆட்சியை நீங்கள் பாலஸ்தீன் மக்களை கொண்டு அமைக்க எப்படி அமைக்கிறது பேசிக்கிறோங்கிறது பேச்சுவார்த்தை ஓடிக்கிட்டே இருக்குது. அதுவும் அநேகமாக இன்னைக்கு நாளைக்கு முடிவாயிடுச்சுன்னா எழுத்தில் அதுவும் வந்துடும். இது வரைக்கும் ஒத்துக்கொள்ளப்பட்ட விஷயம் இவ்வளவு. ஆனால் இது பேச்சில் இருக்குது. அதுவும் திங்கட்கிழமைக்குள்ளே ஃபினிஷ் ஆயிருங்கிறாங்க. பாலஸ்தீனில் யார் ஆட்சி பண்ணுவா, யார் கையில் அதை ஒப்படைக்கிறது, அல்லது தேர்தல் நடத்துகிறதா, அல்லது ஹமாஸை எல்லாம் சேர்ந்து ஒரு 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 குழுவை பரிந்துரை செஞ்சு அந்த குழுவை அதிகாரிகளாக போட்டு தற்காலிக ஆட்சியை நடத்துவதா அப்படிங்கிறதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏதோ ஒன்று பேசி நடத்திட்டு ஒரு ஆட்சின்னு வந்துட்ட பிறகு அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, ஆயுதங்களை ஒப்படைக்கிற விஷயத்துக்கு ஒத்து வர்றாங்க. இவங்களுக்காக தான் எங்களுக்கு ஆயுதமே, எங்களுக்கு ஆயுதமே போயிட்டா எங்களுக்கு ஆயுதத்தை ஒப்படைக்கிறது எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் எங்கள் மக்கள்கிட்ட ஒப்படைப்போம்.
பலஸ்தீன் மக்களை கொண்ட ஒரு அரசாங்கத்தில் நாங்கள் ஒப்படைப்போங்கிறாங்க. அதில் ஒப்படைப்பதிலையும் வந்து இவங்க என்ன கண்டிஷன் இப்போ போடுறாங்கன்னு கேட்டால், கனரக ஆயுதங்களை தான் ஒப்படைப்போம்.
ம்.
கனரக ஆயுதம்ங்கிறது வந்து இந்த பீரங்கி, இந்த இது ஏவுகணை, இதுகளை தான் ஒப்படைப்போம்.
பெரிய பெரிய ம்.
துப்பாக்கி மர ஆயுதங்களை வந்து எங்களுக்கு பல எதிர்குழுக்கள் இருக்கிறாங்க.
ம்.
அரசாங்கத்துக்கு எதிராக இல்லாட்டா அவன்கிட்ட இருந்து பாதுகாத்து கொள்ளணும்ல, அதை ஒப்படைக்க மாட்டோம்.
ம்.
AK-47 அந்த மாதிரி துப்பாக்கியெல்லாம் வச்சுருப்பாங்க. அது வந்து நேருக்கு நேரம் சண்டை போடத்தான் உதவும். இது வந்து ஏவுகணை மூலம் அடிக்கிறது, அதெல்லாம் வந்து ஒரு அரசாங்கத்தோட போடக்கூடிய ஒரு சண்டை.
ம்.
அந்த ஆயுதத்தை ஒப்படைச்சிருவோம். ஏன்னா அவன் தான் இல்லை இஸ்ரேலுக்காரன் இல்லாட்டாலும் எங்களுக்கு ஒரு அச்சுறுத்தல் இருக்கும்போது எங்களை ஒன்றுமெல்லாம் அழிச்சு விடுவாங்களே.
ம். ம்.
எங்களில் உள்ள போராளி குழுக்கள் இந்த முகமது அப்பாஸ் தலைமையிலே போராளி குழுக்கள் வச்சு இவங்களை அழிக்கிறதுக்குன்னே ஒரு குழு வச்சுருக்கிறான்.
ம்.
இவங்க வெறுங்கையாக இருந்தாங்கன்னா தள்ளிட்டு போயிடுவாங்க.
ஆமாம்.
அந்த இதை ஒப்படைக்க மாட்டோன்ட்டாங்க. அது பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு இருக்குது. நாங்கள் ஆயுதங்களை ஒப்படைப்பது கனரக ஆயுதங்களை தான் ஒப்படைப்போம். அதாவது தங்க சுய பாதுகாப்புக்குள்ள ஆயுதங்கள், துப்பாக்கி போன்ற விஷயங்களை வந்து ஒப்படைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி பேச்சுவார்த்தை நடக்குது. இதுவும் இறுதி ஆயிரும் நினைக்கிறேன். திங்கட்கிழமைக்குள்ள இதுவும் இன்ஷா அல்லாஹ் இறுதி ஆயிடுச்சுன்னு சொன்னால் அந்த ஆயுதம் அந்த ஆட்சியை ஒரு முடிவு பண்ணிடுவாங்க. அந்த ஆட்சியின் கீழே தான் இந்த இராணுவம் கூட இருக்கும்.
ம்.
இந்த இப்போ அந்த சர்வதேச இராணுவம் வந்து தனி அதிகாரம் படைத்ததாக இருக்காது.
சர்வதேச இராணுவம். ம்.
அவங்களுக்கு அவங்க சொல்றதை கேட்டு நடக்கும். அவங்க தான் டிசைட் பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க. அவங்களுக்கு ஒத்துழைக்கத்தான் போய் அவங்க நிற்பாங்க. அதுவும் அதில் இருக்குது. அந்த அரசாங்கத்தை அமைச்சிட்டாங்கன்னு சொன்னால் அவங்க தான் முடிவு எடுப்பாங்க. இராணுவம் கூட அங்கே நில்லு, இங்கே போ அப்படின்னு. அவன் இராணுவம்னு ஒன்றும் இல்லாமல் ஒரு நாட்டு நடத்த முடியாதுல்ல.
ம்.
அதுக்காக வேண்டி சர்வதேச இராணுவத்தை தற்காலிகமாக வச்சுருப்பாங்க. அப்போ ஏறக்குறைய இது தனி பாலஸ்தீனை நோக்கி வந்தாச்சு.
ம்.
இப்படி வந்துட்டாலேயே இஸ்ரேலுக்கு அதிகாரம் இல்லை, சர்வதேச இராணுவம் பார்க்குதுன்னு சொல்லி பாலஸ்தீனர்களுக்கு ஒரு அரசாங்கத்தை உருவாக்குறேன்னு எப்போ ஒத்துக்கிட்டாங்களோ அது ஒரு நாடாக ஏற்றுக்கொண்டாங்கன்னு தான் வந்துருச்சு.
ம்.
அது வந்து உறுதியான முறையில் என்ன ஆகும்னு கேட்டால், அந்த வீட்டோலாம் நம்ம பண்ண மாட்டோம் அமெரிக்காவில், அது தனி நாடாக இருக்கட்டும்னு சொன்னால் இப்போ ஆயிடுச்சுல, தனி நாடாக இருந்துட்டு போகுது, நீங்கள் உங்களுக்கு இராணுவத்தை வச்சுக்கிறங்க, இந்த ஹமாஸ் இல்லாட்டி எங்களுக்கு போதும்னு அது ஜெயிச்சோன்னு காட்டுறதுக்கு அவனுக்கு அது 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 போதும்னு நினைக்கிறாங்க.
ம். ம்.
நான் ஹமாஸை நாங்கள் ஒழித்து விட்டோம், ஆட்சியில் இல்லாமல் ஆக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுட்டு போ அப்படிங்கிறதுக்கு அவங்களும் என்ன செய்கிறாங்கன்னா கனரக ஆயுதங்களை கொடுக்கறதுக்கு வந்துட்டாங்க. அதனால் இந்த ஒப்பந்தம் வந்து ஓரளவுக்கு கன்ஃபார்மாக நடந்துடும்.
உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதற்கு ரொம்ப நன்றி.